பாடல் 58. சென்ற பாடல் அருணை என்று முடிந்தது. இந்த பாடல் அருணாம்புயம் என்று ஆரம்பிக்கிறது. இந்த பாடலில் அம்பிகையின் அங்கங்களை தாமரை மலரோடு ஒப்பிடுகிறார். அருணாம்புயம், கருணாம்புயம், தருணாம்புயம், கராம்புயம், வதனாம்புயம், சரணாம்புயம் என்று ஒவ்வொரு அங்கத்தையும் தாமரை மலரோடு ஒப்பிடுகிறார். நீ அருணாம்புயத்தில் இருக்கிறாய். அருணன் உதிக்கும் நேரம், காலை நேரத்தில் மலரும் தாமரையில் நீ இருக்கிறாய் அம்மா. என்னுடைய சித்தமாகிய தாமரை சித்தாம்புயம், அதிலும் நீதான் இருக்கிறாய். தருணாம்புயம், இளமை மிகுந்து தாமரை மொக்கு போல் இருக்கின்ற தனங்களில் அதையும் தாமரை என்று கூறுகிறார். பிறகு கருணை மிகுந்த விழிகள், அவையும் தாமரை, கருணாம்புயம். திருமுகத்தாமரை வதனாம்புயம். கராம்புயம் அழகிய திருக்கைகள், திருக்கைகளான தாமரை, தாமரை திருக்கைகள். சரணாம்புயம் பாதங்களாகிய தாமரை, தாமரை போன்ற பாதங்கள். இப்படி எல்லாவற்றையும் தாமரையோடு சேர்த்து சொல்லுகிறார். இந்த அபிராமி அன்னையை விட்டால் எனக்கு வேறு ஏது புகலிடம்? நான் மரண பயத்திலும் பிறவி தொல்லையிலும் இருந்து அல்லல் பட்டு கொண்டிருக்கும் பொழுது எனக்கு அடைக்கலம் தருவது யார்? அன்னையே, உன்னுடைய திருவடி தாமரைகள் தானே. நான் எங்கே போவேன்? எனக்கு உன்னை விட்டால் யார் இருக்கிறார்கள்? உன்னுடைய திருவடி தாமரையில் நான் சரண் புகுகிறேன். எனக்கு அதை விட்டால் வேறு பாதுகாப்பு, வேறு எந்த ஒரு அடைக்கலமும் எனக்கு இல்லை. நீதான் எனக்கு அடைக்கலம். உன்னை தவிர என்னை காப்பவர்கள் வேறு யாரும் இல்லை என்று கூறுகிறார் அபிராம பட்டர். மன அமைதி பெற இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.